அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் அல்லாஹ் எங்கள் மீது கொண்ட பேர் அன்பின் காரணமாக, இரக்கத்தின் காரணமாக சிறுக சிறுக மார்க்கத்துடைய செய்திகளை படிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு வழங்கியிருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அமல்களும் அதன் நன்மைகளும் என்ற முக்கியமான தலைப்பில் சின்ன சின்ன செய்திகள் உள்ளத்தில் பதித்து இறையச்சத்தை எப்படி வளர்த்துக் கொள்வது என்ற ஒரு வழிகாட்டல் நிகழ்ச்சியாக தொகுத்து நாம் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில் ஒரு ஷஹீதை பற்றி நபியவர்கள் சொல்கின்றார்கள், மன் குத்தில தூண மாளிகி ஃபஹுவ ஷஹீதுன். தமது செல்வத்தை பாதுகாக்க போராடி அந்த போராட்டத்தின் ஊடாக அவன் கொல்லப்படுவான் என்று சொன்னால் அவன் ஷஹீத், தியாகி என்ற நற்செய்தியை புகாரியில் இரண்டாயிரத்தி நானூற்றி எண்பதாவது ஹதீஸ் இலக்கத்தில் காணலாம். அன்புக்குரியவர்களே, பொதுவாக தான் சம்பாதித்த பணம் யாராவது கொள்ளையர்கள், திருடன் வந்து எடுக்கும் பொழுது அதற்காக நாங்கள் போராடுகின்றோம். இது நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது, எனது சொத்து, எனது செல்வம் என்று அவனோடு போராடுகின்றோம். அந்த போராட்டத்தின் மூலம் அவன் என்ன செய்கின்றான்? எங்களை கொலை செய்து விடுகின்றான். நாம் அதில் கொல்லப்பட்டு விடுகிறோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், நீங்கள் ஷஹீத், நீங்கள் தியாகம் என்ற ஒரு வட்டத்துக்குள் வருகின்றீர்கள் சொல்லக்கூடிய நற்செய்தியை நாங்கள் பார்க்கிறோம் என்று சொன்னால், அதாவது நீங்கள் வீரமாக இருக்க வேண்டும், கோழையாக இருக்கக்கூடாது, பலமாக இருக்க வேண்டும், பயப்படக்கூடாது. உங்களது வீடு, உங்களது சொத்து, உங்களது பொருள், ஆகவே அதில் கண்ணுங்கருத்துமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு வழிகாட்டலைத்தான் இந்த ஹதீஸின் ஊடாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு முன்வைக்கின்றார்கள். எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ, கேட்டோமோ, விழுங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடனில்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்ன அல்லாஹ் தாலா நம் அனைவரும் அணிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.